சன் பிக்சர்ஸுடைய போன வருஷத்து பிரம்மாண்டம், மிகப்பெரிய வசூல் கலெக்ஷன், இண்டஸ்ட்ரி ஹிட் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஜெயிலர். அந்த படத்தை தொடர்ந்து இந்த வருஷத்துக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய அதே மாதிரி பிளாக் பஸ்டர் இந்த மூவி கண்டிப்பாக 1000 கோடியை தொடும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இந்த டீசர் ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது, எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருக்கிறாரு. ரஜினியோடைய வயசு வந்துட்டு இன்னும் 10 படம் பண்ணாலும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்கிறார் ரஜினி சேர்ந்து. Shruti Hassan இந்த படத்தில் இருக்கிறாங்க. மேலும் சத்யராஜுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி சொன்னதெல்லாம் போய் அவரை வந்து இன்னும் யாரும் சந்திக்கவே இல்லையா. ஸோ கூடிய சீக்கிரம் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அனிருத் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு, சம்பவம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். தங்க மகன் படத்தில் வர டிஸ்கோ சாங்கை வந்துட்டு மாடுலேட் பண்ணி செம்மையாக பண்ணியிருக்கிறார். Anbariv ஆக்ஷன் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் படத்தை பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய எதிர்பார்ப்பு. பட் இந்த கூலிங்கிற டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சரத்குமார் நடித்து வெளியே வந்த ஒரு படம், பி வாசுடைய டைரக்ஷனில். இந்த டைட்டில் ஏன் வச்சாங்க அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி சன் பிக்சர்ஸ் ரஜினி எல்லோரும் ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. நிச்சயமாக அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி ஒரு டைட்டில் வந்துட்டு ஏற்கனவே வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைட்டில் பொறுத்த வரைக்கும் எனக்கு அவ்வளோ அபிப்பிராயம் இல்லை. வேறு எதுவும் டைட்டில் வச்சுருந்துருக்கலாங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.